அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 60வது பாடல். தரும் பரம் சூக்கும துலாமிவை நிலவிய தமக்குள் உயிராம் பூம்பாதம் என்ற திருவடி புகழ்ச்சி 60வது பாடலுடைய உரை விளக்கம். மனிதனில் தூல சூக்குமம் காரணம் என்னும் மூவுடல் கூடி விளங்குகின்றனவா. தூல வடிவம் கண்ணால் பார்க்க முடிகின்றது. சூக்குமம் கனவு நிலையிலும் யோக சாதனை பயிற்சியாலும் தோற்றுவது. ஆனால் காரணமோ எந்திரம் கரண நிலைக்கு அப்பால் தோற்றுவதாய் மெய்யறிவுக்கு அனுபவப்பட்டு உள்ளது. ஆனால் சாதாரண மனிதன் இவ்காரண உடம்பாகிய ஆன்மாவை ஒருவாறு யூகித்து உணரத்தான் கூடும். காரண ஆன்மா வடிவம் கடவுள் மயமான ஒன்றாம். ஆகையால் இங்கு இக்கரண வடிவ பரம் என்று சொல்லி உள்ளார். மேலானதும் பரம்பொருள் சம்பந்தம் உடையதும் என்பது உண்மையாம். இங்கு பரத்துக்கு முன் தரு என்ற ஒரு சொல் வந்தது. தெய்வீக அருள் இயல்பை உணர்த்துகின்றதாம். ஆன்மா உண்மையிலே கடவுள் சித் ரூபம். ஆகையால் அது பரமாக பகரப்பட்டது பொருத்தமே. இந்த ஆன்மா வடிவன்று உயிருக்கு உயர் வாழ்வுக்கு தேவையான எல்லாவற்றையும் தடைபடாது வருவித்து வழங்கி கொண்டு இருக்கின்றார் நம் பரமபதி. சூக்கும வடிவமும் தூல தேகம் கூட திருவருளால் தரு.